வாசனை எப்படி வருது?
செம்மையாக இருக்குது. நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கல.
எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்குது.
அவ்வளோதான், சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்டு பார்க்கணும். தோசை, கல் தோசை. மெலிஸ் தோசை நம்மளுக்கு பிடிக்காது, எப்போ கல் தோசை தான். ஃபஸ்ட்டு தோசை எப்போ இது மாதிரி தான் வரும். இந்த தோசை வந்து எனக்கு, நான் கடையில் போட்டு சாப்பிட்றேன், அப்புறம் அவங்க சுட்டு போட்டோம். போட்டு சாம்பார் கொல கொலன்னு ஊற்றி கொத்து தோசை மாதிரி ஆயிடுச்சு. ஏங்க என் நம்ம எங்கள் வீட்டு கடையில் ஒரு சமயம் தோசை வருது, ஒரு சமயம் வர மாட்டேங்குது. பட் இதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும்னு வச்சிங்களேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தம்பி குளிப்பாட்டு மேலே வந்தேன், அவன் தோசை சுட்டு தரணும். இதே வேலை நம்மளுக்கெல்லாம். தோசை இட்லி செஞ்சுட்டா என்ன சட்னி பண்ணுறது? தேங்காய் சட்னி பண்ணியாச்சு, தக்காளி சட்னி பண்ணியாச்சு, புதினா சட்னி பண்ணியாச்சு. எதனா நம்ம யோசனை பண்ணி யோசனை பண்ணி மண்டையை வெடிக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நான் ஒன்று பண்ணுறேன், அதை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப ரொம்ப ஈஸி. ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துங்க. எண்ணெயில் நல்லா வதக்குங்க. வதக்குதுங்களா? அடுத்து கொஞ்சம் சாம்பார் தூளை போடுங்க, நல்லா கொதி கொடுங்க. சாம்பார் தூள் மட்டும் போடுங்க, எந்த மிளகாத்தூள் குழம்பு தூள் போட்டால் கொதி கொடுங்க. அப்புறம் கொதிச்சுன்னு இருக்கிறப்ப அந்த பச்சை வாசனை போகிறப்போ கொஞ்சம் கடலைப்பருப்பு மாவு இருக்குல்ல, கடலை மாவு, அதை ஒரே ஒரு ஸ்பூன் கரைச்சி அதில் ஊற்றி விடுங்க. ஊற்றிட்டு தாளித்து விட்ருங்க. இல்லை ஃபஸ்ட்டே தாளிச்சிருங்க, அது நம்ம இஷ்டம் தான், எப்படின்னா பண்ணிடலாம். அதை பண்ண போகிறேன், ஏன்னா அது நல்லாயிருக்கும். இட்லிக்கும் தோசைக்கும் நல்லாயிருக்கும். முக்கியமாக அது கொஞ்சம் திக்காகிடும். திக்காச்சுன்னா சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். பட் யாரும் காலைல சப்பாத்தி சாப்பிட போகிறதில்ல, இட்லி தோசை தான் சாப்பிட போகிறாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு தம்பியெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் வெளியே போக வேலை இருக்குது. எப்படி இருந்தாலும் போயிட்டு வரத்துக்கு லேட் ஆகிடும். ஒரு முக்கியமான விஷயமா போகிறேன், அது போயிட்டு வந்து நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வாங்க குயிக்காக ஒரு இன்ஸ்டன்ட் சாம்பார். அது சாம்பார்னு சொல்லலாம், சட்னின்னு சொல்ல முடியாது, பாம்பே சட்னி சொல்லுவாங்க. பாம்பே சட்னி வேறு மாதிரி இருக்கும். சரி வாங்க நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இதே மாதிரி பண்ணி பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். ஏற்கனவே தக்காளி ஊறுகாய் நான் பண்ணது வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க, ஃபோனில் சொல் ஃபோனில் சொல்லியிருக்கிறாங்க, கமெண்ட் கூட நான் பார்த்தேன் நான். ரொம்ப ரொம்ப thanks. வாங்க குயிக்காக ஒரு இன்ஸ்டன்ட் சாம்பார் பண்ணிடலாம். தக்காளி வெங்காயம் விலை கம்மியாக இருக்கா? இங்கே காலைல தான் வாங்கிட்டு வந்தேன். காலைல வாங்கிட்டு வந்த தக்காளி வெங்காயம்லாம் கொஞ்சம் விலை கம்மியாக தான். தக்காளி வாங்கினேன் இன்றைக்கி. தக்காளி ஒரு கிலோ இன்றைக்கி வந்து முப்பது ரூபா. தக்காளி நல்லா இருக்குது பாருங்கள். தக்காளி நல்லா பெரிய பெரிய தக்காளி முப்பது ரூபா. வெங்காயம் அடுக்கி வச்சுட்டாங்க, அதுக்குள்ளே எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ வெங்காயம் ரெண்டு கிலோ, தக்காளி ரெண்டு கிலோ வாங்கினேன். சப்போஸ் நாளைக்கு போகிறதா தக் தக்காளி ஊறுகாய் போடுவேன் மறுபடியும். அது கொஞ்சம் காலி ஆகிடுது போட்டால் குயிக்காக. இப்போ பாருங்கள், ரெண்டு சாரி ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் என் ஒய்ஃப் கட் பண்ணி வச்சுட்டாங்க. குயிக்காக பண்ணால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை. கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரைட், ஓகே. கடுகு போட்டாச்சு. பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாத்தையும் அதிலே போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் வதங்கட்டும். உப்பும் கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் குயிக்காக வதங்கிடும். நான் ஒரு ஒரு வீட்டிலும் சொல்கிறேன், உப்பு போட்டால் குயிக்காக வதங்கிடுது. கருவேப்பிலையும் அதிகம் போட்டோன்னா அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், கருவேப்பிலை வாசனை அந்த சாம்பாரில். ஏன்னா நம்ம எதுவுமே போட போகிறதில்ல காய்கறி. ஸோ இன்ஸ்டன்ட் சாம்பார் இது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரோட் சைடெலாம் தருவாங்க பார்த்துருக்கீங்களா, தண்ணியாக தருவாங்க. நம்ம கொஞ்சம் திக்காக பண்ணுறோம், அவ்வளோதான். நான் பண்ணுறது வந்து ரோட்டு கடை சாம்பார்னு கூட சொல்லிடலாம், இன்ஸ்டன்ட் சாம்பாரோட. ஏன்னா நான் ரோட்டு கடையிலேருந்து கையேந்தி பவன்லாம் வந்து வச்சுருப்பாங்க, இவ்வளோ பெரிய குண்டன் வச்சுருப்பாங்க. அப்படி கரைச்சா ஒரு ஒரு கடையில் திக்காக வரும், ஒரு கடையில் தண்ணியாக வரும். அது எப்படா இவ்வளோ தோரம்பருப்பு போட்டால் செய்கிறாங்கன்னு நினச்சேன். அப்புறம் தான் ஒருத்தர் அங்கே ஒரு தங்கச்சி இருக்காங்க திருவான்மியூரில், என்னம்மா எப்படி பண்ணுறீங்க கேட்டது. அப்போ சொன்னாங்க, ஒன்றும் இல்லைங்க, கடலை மாவு கரைச்சி ஊற்றிடுவோம், அது ஆட்டோமேட்டிக்காக திக்காயிடுனாங்க. அதே தான் இது ரோட்டு கடை சாம்பார். ஆனால் ஆக்சுவலாக கருவேப்பிலை தான் மெயின் இதில். க கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ஜாஸ்தி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இன்க்ரீடியன்ட் வாசனை நல்லா வரும். வருதா கருவேப்பிலை வாசனை?
நல்லா வருது.
அதுதான். சரி, நம்மளுக்கு தெரிஞ்ச சமையல் ஏதோ நான் பண்ணி போடுறேன். ஆனால் என்னோட நீங்கள் நல்லா சமைப்பீங்க, இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை சமைக்கணுன்ட்டு. அது ஒரு கலை இல்லையா? ஆகும். ஸோ தக்காளி போட்டாச்சு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்படியே கருவேப்பிலை ஃபஸ்ட் கிளாஸாக வருது, உடம்புக்கும் நல்லது. கருவேப்பிலை அதிகமாக சேர்த்துக்கிறேன், ஏன் தெரியுங்களா? பொடி கருவேப்பிலை, அந்த கருவேப்பிலை அப்படியே மென்று சாப்பிட்ருவேன். அப்போ தான் என் முடி பாருங்கள் எவ்வளோ கருப்பாக இருக்குங்களே. ஏன்னா ஒரு வெள்ளை முடி தான் இருக்கா பாருங்கள். ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது எனக்கு. ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலா,
இன்னும் ஐம்பத்தி நாலுலாம் ஸ்டார்ட் ஆகல.
ஐம்பத்தி மூணு. எத்தனை ஒரு வெள்ளை முடி கண்டுபிடிங்க. ஸோ கருவேப்பிலுடைய மகிமை.
Godrej tie
India India hair dye.
Indica டையா?
Ajith சாருக்கு என் வயசு தான். அஜித் சாருக்கு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தான் இருக்கும். ஃபுல்லாக ஒயிட் ஹேர் தான் அவருக்கு. ஒரு ninety percent white hair, ten percent black hair. நம்மளுக்கும் அதே தான். நான் டை அடிக்காமல் விட்டேன்னா நைன்ட்டி பர்சன்ட் ஒயிட் ஹேரும் டென் பர்சன்ட் பிளாக் ஹேரும் இருக்கும். பெப்பர் சால்ட்டு மாதிரி, சரி சால்ட் அண்ட் பெப்பர் மாதிரி பண்ணி பார்க்கலாம் அந்த மாதிரி. ஆனால் இப்போ டிஆர் சார் இப்போ ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணுறப்போ நான் இந்த மாதிரி தான் இருக்கணும். வெள்ளை முடி வச்சு டிஆர் சார் ஆனால் நல்லா இருக்குமா? சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, மோகன்லால் கெட்ட போடுங்க, நீங்கள் மோகன்லால் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு படம் நீ பார்த்து என்ன படம் அது?
இப்போ பார்த்தேன் நான் ஒரு நேருன்னு ஒரு படம்.
ஆ நேருன்னு ஒரு படம் இதில் பார்த்தாங்க, இந்த
ஹாட் ஸ்டாரில் பார்த்தேன். இது ஹாட் ஸ்டாரில் தான்.
ஹாட் ஸ்டாரில் பார்த்தாங்க. அதில் எங்கள் ஒய்ஃபும் சொன்னாங்க, அந்த மோகன்லால் மாதிரியே இருக்கீங்க உங்கள் ஃபேஸ்ன்னு சொன்னாங்க. அந்த படம் நானும் பார்க்கணும், நீங்களும் பாருங்கள் அந்த படம். நேரு, ஆ நேரு, நேருனா தமிழில் நேர்மைன்னு அர்த்தம்ல.
நல்லா நல்லா
அதில் வந்து மோகன்லால் சார் என்ன மாதிரி இருக்காராம், சாரி சாரி அவர் மாதிரி நான் இருக்கேனா. சரி பாருங்கள், அந்த ஸ்டில்லு மட்டும் பாருங்கள், படம் நீங்கள் பார்க்குறீங்களா தெரில. ஓகே, இப்போ சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன் இல்லையா, போதும், ஒரு ஸ்பூன் போதும் சாம்பார் தூள்.
அந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிட்டா உடனே அந்த பச்சை வாசனை குயிக்காக போயிடும். இப்போ நாம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு நான் எடுத்துக்கிறேன். ஸோ ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கிட்டோம். இது நான் சாம்பார் தூள் போட்டேன் இல்லையா, இது என்ன சாம்பார் தூள்னா வீட்டில் நாங்கள் செய்யலை, சக்தி சாம்பார் பொடி இல்லாட்டி ஆச்சி சாம்பார் பொடி கடையில் சேர்த்துக்கணும், நல்லாயிருக்கும். அது ஆக்சுவலாக கடை சாம்பார் மாதிரியே இருக்கும். நல்லா கொதிட்டு பச்சை வாசனை போட்டோம், கொதிக்கிட்டோம்.
தட்டாதீங்க அதில் கடாயில்.
கொதிக்குதுங்க பாருங்கள், கொதித்து பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி நல்லா அந்த திப்பி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம். இது நல்லா கொதித்து வீடு ஃபுல்லாக கம கம கமன்னு சாம்பார் வாசனை வரும். அந்த சமயத்தில் நம்ம இதை நல்லா கலந்துக்கலாம். திப்பி இல்லாமல் க கல கலந்துக்கணும். இப்போ நல்லா கொதிக்கிறதுல இதை நம்ம ஊற்றிடலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஊற்றின உடனே ஆட்டோமேட்டிக்காக திக்காயினே வரும். நான் கூட கடையில் இந்த ரோடு சைடு கடையில் என்ன இவ்வளோ திக்காக எப்படா இவங்க சாம்பார் வைக்கணும், எவ்வளோ தோரம் பருப்பு போடுவாங்கன்னு நினச்சேன். ஃபஸ்ட்டில் பார்த்தா இதுதான் மேட்டர். கொதிக்க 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 இங்கே பாருங்கள் திக்காயினே இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு ஒரு முப்பது செகண்ட் கொதிக்கிட்டோமே. முப்பது செகண்ட் கூட ஆகலை, அதுக்குள்ளே ஒரு திக்காகுது பாருங்கள். உங்களுக்கு திக்காகும்னா திக்கா வச்சுங்க, தண்ணியை ஊற்றினா ஊற்றி விடுங்க தண்ணியை. சம தோசை இட்லிக்கெல்லாம் தண்ணியாக இருந்துச்சுன்னா சாம்பார் இட்லி மாதிரி நல்லா சாப்பிட்லாம். கொதிக்குதுங்களா? கொத்த கொத்த கொத்தன்ட்டு இன்னும் திக்காகும் பாருங்கள். ஓகே, இப்போ நல்லா கொதிக்குதுங்களா? கடலைப்பரு அந்த க கடலை மாவுடைய வாசனையும் போயிடுச்சு, சாம்பார் அந்த பச்சை வாசனும் போயிடுச்சு. இப்போது சூப்பராக ஒரு திக்காவுனா திக்கா வச்சுங்க, தண்ணியாக இது நான் திக்காகவே இருக்கும் ஓரளவுக்கு. இது நல்லா இட்லி தோசைக்கு இப்போது சாம் இட்லி செஞ்சால் அப்படியே சாம்பார் இட்லி மாதிரி சாப்பிட்லாம். இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு தோசை ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த இது தேடுறது தான் கொஞ்சம் கஷ்டம். அம்மாடி முருகா கொதிக்குது.
இல்லைங்க, அது கறி துணி இல்லை.
சரி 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 விடு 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 எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, சூடாக ஒரு ரோட்டு கடை சாம்பார் ரெடி. வாசனை எப்படி வருது?
செம்மையாக இருக்குது. நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க, சூப்பராக இருக்குது.
எப்படி இருந்துச்சு? அவ்வளோதான், சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்டு பார்க்கணும். தோசை, கல் தோசை, மெலிஸ் தோசை நம்மளுக்கு பிடிக்காது. இப்போ கல் தோசை தான். ஃபஸ்ட்டு தோசை எப்போ இது மாதிரி தான் வரும். இந்த தோசை வந்து எனக்கு, நான் கடையில் போட்டு சாப்பிட்றேன், அப்புறம் அவங்க சுட்டு போட்டோம். போட்டு சாம்பார் கொல கொலன்னு ஊற்றி கொத்து தோசை மாதிரி ஆயிடுச்சு. ஏங்க என் நம்ம எங்கள் வீட்டு கடையில் ஒரு சமயம் தோசை வருது, ஒரு சமயம் வர மாட்டேங்குது. பட் இதுவும் ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும்னு வச்சிங்களேன்.
மாய், எதனா ஒரு தோசை உருப்படியாக இருந்தால் எடுத்துன்னு வா.
ஆ, எடுத்துட்டு வரேங்க.
நம்ம துண்டு துண்டாக தான் வரும் நம்மளுக்குன்றப்போ. ஆக்சுவலாக வந்து நீங்கள் பக்கடா கடைக்கு போகிறீங்க, மிச்சர் கடைக்கு போகிறீங்க, அங்கே பக்கடா போடுவாங்க. பட் பக்கடா வந்து பெரிய பெரிய பக்கடாவோட பக்கடாலாம் விற்றப்புறம் கடைசியில் தூள் தூளாக இருக்கும் பாருங்களேன். அது சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தோசை துண்டு துண்டாக போனாலும் நம்ம வீட்டு தோசை எப்பவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். தூக்கி போட மனசு வருமா?
கீழ விழுந்தாலும் மீசையில மண்
என்னது என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
கீழ விழுந்தாலும் மீசையில மண்.
கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டுனான்றாங்க. அது ஒட்டுதோ ஒட்டலையோ விடுங்க, ஆனால் உண்மை அதுதானே. தூள் பக்கடா, அப்புறம் இந்த துண்டு துண்டு தோசை, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளை நம்மளே சமாதானம் படுத்திங்கன்னா தான் லைஃப் நல்லாயிருக்கும். சரி, சாம்பார் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்குங்க. சூப்பரா இருக்கு.
சரி சாப்பிடு.
ஹலோ.
இந்த துண்டு துண்டாக சாப்பிட்டுக்கோ. நம்மளுக்கு கடை சாம்பார் செஞ்ச கடாயிலேயே தோசை போட்டாச்சு. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஒரு தத்துவம், நாம் இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டால் நம்ம லைஃப் எப்பவும் நல்லாயிருக்கும். பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க, இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருப்போம். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.